Hi, this is Dr.Ranjitha. இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் என்ன அப்படின்னா, ரத்த குழாய்கள்ல அடைப்பை நீக்கிற, அதாவது அடைப்பு வராம ப்ரிவென்ட் பண்ற ஒரு 5 உணவுகளை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா யங் ஏஜ்ல ஈவன் டாக்டர்ஸ்க்கே ரீசெண்டா பார்த்த நியூஸ்ல பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ்க்கே வந்துட்டு யங் ஏஜ்ல ஒரு 40 வயசுலயே வந்துட்டு மாரடைப்பு வந்து இறந்து போறாங்க. ஸோ இந்த 5 உணவுகள் உங்களை நீங்க தற்காத்து கொள்றதுக்கும் இந்த ரத்த குழாயில அடைப்பு ஏற்படாம உங்களை நீங்க பாதுகாக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஃபர்ஸ்ட் உணவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொமோகிரானேட். இந்த பொமோகிரானேட் வந்துட்டு பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி ஒரு ஒரு தாய் மாதிரின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு நான் வந்து ஈக்குவல் பண்றேன், தாய்க்கு நிகரா வந்து அந்த ஃபுட்டை சொல்றேன் அப்படின்னா இப்ப எந்த அளவுக்கான ஒரு பெனிஃபிட்ஸ் வந்துட்டு அது கொடுக்கும்னு பாத்துக்கோங்க. எப்படியாப்பட்ட நோய்களையும் குணப்படுத்தும் ஒரு ஒரு பழம் அப்படின்னா பொமோகிரானேட். என்னைக்குமே டெய்லியுமே ஒரு பொமோகிரானேட் எடுக்கிறவனுக்கு நோய் வந்து கொஞ்சம் தூரமாவே தான் இருக்கும். ஸோ பொமோகிரானேட்ல அப்படி என்னங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸை ஃபைட் பண்ணி ப்ரிவென்ட் பண்ணும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்ன அவ்வளோ பெரிய எதிரியா அப்படின்னு கேட்டா, ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்னா என்னன்னா நம்ம நிறைய ஜங்க் சாப்பிட்ருப்போம், இந்த எண்ணெய்கள்லாம் வந்துட்டு நல்லா ஹீட் பண்ணும்போது ஹை ஹீட்ல அந்த ஜங்க் ஃபுட் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஹை ஹீட்ல நல்லா வேக வச்சுதான் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஹை ஹீட்ல அந்த எண்ணெய்லாம் பாத்தீங்கன்னா பிரேக் ஆகி அதுல இருந்து தான் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வரும். நிறைய ஜங்க் ஃபுட் ப்ராசஸ்ட் ஃபுட்லலாம் பாத்தீங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் இருக்கும். நம்ம உடம்ப நம்மளே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஜங்க் ஃபுட் எல்லாம் சாப்பிட்டு ஃப்ரீ ரேடிக்கல்ஸை நம்ம சூப்பரா ஏத்தி வச்சிருப்போம். அதை வந்து ஃபைட் பண்ணி பிரேக் பண்ணி நம்ம உடம்ப தற்காக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றதே வந்துட்டு இந்த பொமோகிரானேட் தான். அது என்னென்னு பாத்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லுவோம். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து பொமோகிரானேட் என்ன இருக்குன்னா எலஜிக் ஆசிட் புனிகலஜியஸ் அப்படின்ற ஒரு காம்போனன்ட் தான் வந்துட்டு இந்த பொமோகிரானேட்ல இருக்கு. ஸோ உங்களுக்கு ரத்த குழாயில அடைப்பு ஏற்படாம தற்காத்து கொடுக்கும். செகண்ட் ஃபுட் என்னன்னு பாத்தீங்கன்னா apple, beetroot, carrot. ABC malt தான், ஏபிசி ஜூஸ் தான், அதை தான் சொல்ல வரேன். இது மூணுத்துலயுமே பாத்தீங்க அப்படின்னா ரத்த குழாயில அடைப்பு வராம பாத்துக்கும். அதுவும் முக்கியமா இந்த பீட்ரூட்ல வந்து நைட்ரேட்ஸ் இருக்கிறதுனால நம்ம ரத்த குழாய்களை அடைப்புல இருந்து தற்காத்து கொள்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. மூன்றாவது உணவு என்னன்னா சிட்ரஸ் உணவுகள். சிட்ரஸ் உணவுகள்னு பாத்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு, லெமன், ஆம்லா இது எல்லாமே rich in anti oxidant. Anti ஆக்சிடென்ட்டும் சரி விட்டமின் சியும் சரி அதோட குட்டி கிடக்குது. ஸோ இதையும் வந்துட்டு நம்ம அல்சர் இருந்தா இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அல்சர் இல்லை எனக்கு ஒத்துக்கும் அப்படின்னா கண்டிப்பா தாராளமா எடுத்துக்க வேண்டிய ஒரு உணவு. நான்காவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே நான் இப்ப சொல்ல போறது புடிச்சுக்கோ, ஏன்னா நம்ம டெய்லி ஆட் பண்றோமே அப்படின்ற ஒரு சாட்டிஸ்பாக்சன். ஒன்னும் இல்லைங்க, டொமேட்டோ. தக்காளியில வந்து லைகோபீன் அப்படின்ற ஒரு காம்போனன்ட் இருக்கிறதுனால அது நம்மளோட பாடியில இருக்க ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், டேமேஜ்டு செல் எல்லாத்தையுமே ரிப்பேர் பண்ணி கொடுக்கும். அண்ட் ஆல்சோ இதுல வேற என்ன இதுல இன்னும் நிறைய சத்துக்களும் இருக்கு. என்னென்னு பாத்தீங்க அப்படின்னா விட்டமின் இ அண்ட் ஃபிளவனாய்ட்ஸ், இது எல்லாமே ஒரு சின்ன டொமேட்டோல இருக்கு. ஃபிஃப்த் என்ன அப்படின்னா கீரைகள். எல்லா விதமான கீரைகள், அரைக்கீரை, சிறுகீரை, மணத்தக்காளி கீரை, தும்புக்கீரை, எல்லா கீரையுமே, முருங்கைக்கீரை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா rich in antioxidants and nitrates. So இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இருதயமும் சரி ரத்த குழாய்களையும் அடைப்பு ஏற்படாம தற்காத்து கொள்ளும். ஸோ இது எல்லாத்துலேயுமே காமனான ஒரு விஷயம் நம்ம பார்த்துருப்போம். என்ன? Anti oxidants. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னா என்னதாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட செல்களை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், அதாவது அது வந்து ஒரு கெட்ட ஒரு எதிரின்னு நினைச்சுக்கோங்க, நம்ம பாடிக்கு ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு காம்பனண்ட். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்துட்டு செல்லை வந்து நம்ம அணுக்களால தான் உருவாயிருக்கும். அந்த செல்லையே வந்து டேமேஜ் பண்ணும் அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ். அதுகிட்ட இருந்து நம்ம செல்களை தற்காத்து கொள்ள ஹெல்ப் பண்றது தான் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். அதனாலதான் இப்ப இருக்க டாக்டர்ஸ் எல்லாமே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை செய்யறாங்க. ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நம்ம ஹார்ட் பிரச்சனைகள், கேன்சர், லங் பிரச்சனை, ஸ்ட்ரோக்கு, இருதய பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்த ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணுதுங்க. ஸோ இந்த 5 உணவுகளும் தொடர்ந்து உங்க உணவுல எடுத்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மேஜர் டிஃபரன்ஸ் கிடைக்கும். அண்ட் ஆல்சோ உங்க ஹார்ட்டை நீங்க ஹெல்தியா வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டட் டிப்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பா Dr.Ranjitha Homoeo Care follow பண்ண மறந்துடாதீங்க. உடம்ப பார்த்துக்கோங்க. பாய்.